வணக்கம். ஜோலார்பேட்டை அடுத்த இடையம்பட்டியில் நகர மகளிரணி சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை பதிமூன்றாவது வார்டு இடையம்பட்டியில் நகர மகளிரணி சார்பில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஊர் கவுண்டர் மாணிக்கம் அவர்கள் அனைவரையும் வரவேற்றார். நகர மகளிரணி செயலாளர் கே கலாவதி, எல் ஆஞ்சி இருவரும் தலைமை தாங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர் மாவட்ட கழக செயலாளர் என் கே ஹரிகிருஷ்ணன் அவர்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்தும் மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் தேமுதிக கழக கொடியை ஏற்றி வைத்தார். கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. ஏழை எளிய மக்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானமும் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் க மகாதேவன், நகர கழக செயலாளர் குமார் சிலம்பரசன், பிரேம்குமார், ஞானசேகர், குமார் கோபி, சித்தா, வனிதா, காவியா, அலமேலு, குமார், மாலதி, காயத்ரி, மாதவி, ஷாவன்யா, தினேஷ், கழக தொண்டர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஆம்பூர் திருமலையுடன் திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி ரமேஷ் மற்றும் ஐயம்மாள்.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே. அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. அடி மானே மானே உன்னத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
முடிஞ்சு போச்சு.
ஈசான மூலையில லேசான பள்ளி சத்தம் மாமன் பேர சொல்லி பேசுது.
ஆறாத சோகந்தன்ன தீராம சேர்த்து வச்சு ஊரும் சேர்ந்து என்ன ஏசுது.
மாமா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே.
தென்னங்கிளையும் தென்றல் காத்தும் குயிலும் அடிமானே ஒன்னதெனம் பாடும். பொள்ளாச்சி சந்தையில கொண்டாந்த சிலையில சாயம் இன்னும் விட்டு போகல.
பண்ணாரி கோயிலுக்கு முந்தான ஓரத்துல நேர்ந்து முடிச்ச கடன் தீரல.
மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே.
கூண்டுக்குள்ள ஒன்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள வந்ததிந்த கோலக்கிளியே.
கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
மாமா மாமா உன்னைத்தானே எண்ணி நானும் நாளும் தவித்தேனே.
அடி மானே மானே ஒன்னத்தானே எண்ணி நானும் நானும் தவித்தேனே. கூண்டுக்குள்ள என்ன வச்சு கூடி நின்ன ஊற விட்டு கூண்டுக்குள்ள போனதென்ன கோலக்கிளியே.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது. ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகரம் பதிமூணாம் வார்டு. தர்மத்தின் தலைவன், மனித கடவுள், மக்கள் மனதில் நீங்கா இடம்பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் திரு கேப்டன் அவர்களின் எழுபத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை திருப்ப ஜோலார்பேட்டை பதிமூணாவது வார்டில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் ஜோலார்பேட்டை நகர மகளிரணி திரு ஏ கலாவதி தலைமையில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அது மட்டுமல்ல, அவருடைய தலைவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு கேக் வெட்டி எல்லாருக்கும் வந்து கேக்கு இனிப்பு வழ வழங்கப்பட்டது. இந்த விழாவை தமிழகம் எங்கும் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகமே திரும்பி பார்க்கிற அளவில் தலைவருடைய பிறந்தநாளை இன்று சிறப்பாக கொண்டாடி ஆங்காங்கே அவர்கள் எந்தெந்த இடத்தில் வந்து ரசிகர்கள் இருக்கிறார்களோ அத்தனை இடத்திலும் சிக்கன் பிரியாணி அண்டு என்னது மட்டன் வெஜ் பிரியாணி அவங்களால் இயன்ற அளவில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துலையும் ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர் இது மாதிரி முடிந்த அளவுக்கு தலைவருடைய பிறந்தநாளை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இது என்ன எதற்காக என்றால், தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு வழி இது. தலைவர் எவ்வழியோ அவ்வழியே தொண்டன். தலைவர் எந்த வழியில் கையை அவர் வழிகாட்டி எங்களுக்கு சென்றுள்ளாரோ, பசித்தவர்களுக்கு நமக்கு வந்து வயிறார என்னது அவங்களுக்கு உணவளிக்க வேண்டும். அது வழியை தான் தொண்டர்களும் பின்பற்றி வந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது தமிழகத்தில் தமிழகத்தில் எந்த தலைவருக்குமே இந்த மாதிரி ஒரு விழாவை யாரும் எந்த விழாவும் செய்ததே கிடையாது. அது தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தொண்டர்களும் நிர்வாகிகளும் தன் தன்னால் இயன்ற அவங்க சொந்த செலவை செய்து கொண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். இதுவே மிகப்பெரிய வெற்றி. தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு தலைவரை மக்கள் இழந்து விட்டார்கள், அதுதான் உண்மை. அந்த தலைவரை முதல்வராக தேர்ந்தெடுத்திருந்தால் தமிழகத்தின் தலையெழுத்து மாற்றப்படு மாற்றி மா மாற்றம் பெற்றிருக்கும். தமிழகத்தில் வேலையில்லா திண்டாட்டம் வேலையில்லா திண்டாட்டம் வந்து சரி செய்து கொடுத்திருப்பார்கள். இன்று அவர் ரெண்டாயிரத்தி ஆறில் வகுக்கப்பட்ட வீடு தேடி ரேஷன் போர்டு வரும் அப்படின்னு சொன்ன ஒரு அந்த தேர்தல் அறிக்கை இன்று தமிழக முதல்வர் இன்று தமிழகத்தில் இன்று அந்த நடைமுறைப்படுத்தியிருக்கிறார். அதற்காக தமிழக முதல்வருக்கு இந்த இந்த பிறந்தநாளில் அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இது கேப்டன் கிடைத்த வெற்றியாகும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய நிறுவனர் கேப்டன் அவர்கள் வாழ்க, அந்நியார் அவர்கள் வாழ்க, மண்ணின் மைந்தன் கேப்டன் சுதீஷ் அவர்கள் வாழ்க, தமிழ இது கேப்டனுடைய மறு உருவம் இளைய பிரபாகரன் வாழ்க, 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 வாழ்க.